இந்த வீடியோ பார்க்க நீங்கள் நிச்சயமாக ஒரு சிவபக்தனாக இருக்கும். சிவபக்தன் தான் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். பெருமானுடைய திருமேனி நமது வாழ்க்கையில் உணர வேண்டிய உண்மைகளாகும். அப்படி பார்க்கும்போது எளிமையான சிவபெருமானின் தோற்றம் உணர்த்துவது என்ன? சிவபெருமான் மிகவும் எளிமையான தோற்றம் கொண்டவர். ஆனால் மிகவும் உடல் திறன் வலிமையாகவும் திடகாத்திரமாகவும் காட்சியளிக்கும் கடவுளாக திகழ்வார் சிவபெருமான். ஜடாமுடி. சிவபெருமானின் நேர்கொண்டு உயர்ந்து காணும் ஜடாமுடியின் மூலம் ஒருமுகமாக இருக்கும் உடல், மனம் மற்றும் ஆத்மா உங்களது உடல் நிலையையும் மனநிலையையும் அதிகரிக்க செய்யும் மற்றும் உங்களை அமைதியான நிலையில் ஆட்கொள்ளவும் உதவும். நெற்றிக்கண். சிவபெருமானின் நெற்றிக்கண் நமக்கு கூறுவது என்னவெனில், நமக்கு பின்னால் இருக்கும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு அதை தகர்த்தெறிந்து முடியாத என்பவற்றையும் முடித்து காட்ட வேண்டும் என்பதே ஆகும். திரிசூலம். திரிசூலம் மூலமாக நாம் அறிய வேண்டியது நமது உடல் அறிவாற்றல், நமது மனம், அறிவாற்றல், தன்முனைப்பு ஆகியவற்றை கட்டுப்படுத்தினோமெனில் நமது வேலைகளில் சிறந்து செயல்பட இயலும் மற்றும் தோல்விகளை தகர்த்தெறியலாம் என்பனவாகும். ஆழ்நிலை. சிவபெருமானின் ஆழ்நிலை உருவின் மூலமாக நாம் அமைதி மற்றும் பொறுமையை கையாளும் போது நமது தினசரி பிரச்சனைகளையும் கவலைகளையும் எளிதாக கடந்து தெளிவான மனநிலை பெறலாம் என்பதே ஆகும். சாம்பல். சிவபெருமானின் தேகத்தில் இருக்கும் சாம்பல் நமக்கு உணர்த்துவது நம் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் அல்ல, அனைத்தும் கடந்து போகும். அதனால் எதற்காகவும் மனக்கவலைப்படாமல் துயரம் கொள்ளாமல் உங்கள் தோல்விகளில் இருந்து மீண்டெழுந்து வாருங்கள் என்பதே ஆகும். நீலகண்டம். சிவபெருமானின் நீல நிற தொண்டையின் மூலம் நாம் அறிய வேண்டியது, நமக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அதை மற்றவர்கள் மீது திணித்து உங்கள் நிலையை நீங்களே குறைத்து கொள்ள கூடாது என்பதே ஆகும். உடுக்கை. சிவபெருமானின் உடுக்கையின் மூலமாக உங்கள் உடலில் அனைத்து எண்ணங்களையும் ஒருமுகமாக செயல்படுத்தும் போது உங்கள் உடல் சுத்தமாகி நோயின்றி வாழ உதவுகிறது என்பதே ஆகும். கங்கை. சிவபெருமானின் தலையில் இருக்கும் கங்கை நமக்கு உணர்த்துவது, உங்களது அறியாமையில் முடிவில் ஒரு தேடல் பிறக்கிறது, அந்த தேடலில் இருந்துதான் உங்களுக்கான புதிய வழி தென்படுகிறது என்பதே ஆகும். கமண்டலம். சிவபெருமானின் கமண்டலம் மூலம் நாம் அறிய வேண்டியது, நமது உடலில் இருந்து தீய எண்ணங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்தோம் என்றால் நாம் நல்ல நிலையை எட்ட முடியும் என்பதே ஆகும். நாகம். சிவபெருமானின் கழுத்தை சுற்றியிருக்கும் நாகம் மூலமாக நாம் உணர வேண்டியது, நம்முள் இருக்கும் நான் எனும் அகங்காரத்தை விட்டுவிட்டால் உங்கள் மனநிலையும் மற்றும் உடல் நிலையும் மேலோங்கும் என்பதே ஆகும். இது போன்ற சிவபெருமானுடைய சுவாரஸ்யமான பதிவுகளுக்காக சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.